வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இஷாரா செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணி கைது. தமிழர் பகுதியில் சோகம், வெளிநாடு செல்ல இருந்த இளைஞன் சடலமாக மீட்பு. இரவில் இரத்த பரிசோதனை அவசியம், வீட்டுக்கு வரும் சுகாதார அதிகாரிகளுக்கு ஒத்துழைக்க கோரிக்கை. யாழ் கொழும்பு தொடருந்து சேவை மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் இனி எவரும் தப்ப முடியாது, நாடு முழுவதும் தீவிர கண்காணிப்பு. செவ்வந்திக்கு உதவிய முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் 2 விசேட குழுக்கள் விசாரணை. தேங்காய் விலை தொடர்பில் வெளியான தகவல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்வதற்காக இஷாரா செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணி ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்வதற்காக இஷாரா செவ்வந்திக்கு பிஸ்டல் துப்பாக்கியை மறைத்து கொள்வதற்காக தண்டனை சட்டக்கோவை நூலின் பிரதியொன்றை வழங்கிய பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சட்டத்தரணி கடவத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் இஷாரா செவ்வந்திக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் இதுவரையில் 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் 7 பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய 3 பேரும் நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் காணாமற் போன இளைஞர் ஒருவர் காட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யூனியன் குளத்தைச் சேர்ந்த அப்சரன் என்ற 26 வயதுடைய இளைஞரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேற்படி இளைஞர் கடந்த 24ஆம் திகதி வெளிநாட்டிற்கு பயணமாக இருந்த நிலையில் 5 தினங்களுக்கு முன்னர் கடந்த 19ஆம் திகதி காணாமற் போனார். காணாமற் போன மகனை பெற்றோர் தேடி வந்த நிலையில் கடந்த 21ஆம் திகதி அக்கராயன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் உறவினர்களும் இளைஞரை தேடி வந்தனர். இந்த நிலையில் இளைஞரின் வீட்டிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டில் மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக அவர் கண்டுபிடிக்கப்பட்டார். இளைஞரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அக்கராயன் போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யானைக்கால் நோய் பரிசோதனைகளுக்காக இரவு நேரங்களில் வீடுகளுக்கு வரும் பொது சுகாதார பரிசோதகர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு ஆதரவளிக்குமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யானைக்கால் நோய் ஒழிப்பு இயக்கத்தின் பணிப்பாளர் பிரசங்க சேரசிங்க இந்த கோரிக்கையினை விடுத்துள்ளார். யானைக்கால் நோய் பொறுத்தவரை ஒரு நோயாளி அறிகுறிகளுடன் வரும்போது அவருக்கு நோய் ஏற்பட்டு 10 அல்லது 15-20 வருடங்கள் கடந்து விடுகின்றன. வீதிகளில் காணும் கால்கள் வீங்கிய அல்லது விசேட உறுப்புகளில் வீக்கங்களுடன் இருக்கும் ஒரு நோயாளி காலம் கடந்தே அடையாளம் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரவு நேரங்களில் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் மேற்கொள்ளப்படும் விசேட இரத்த பரிசோதனைகள் மூலமே இந்த நோயாளிகள் அடையாளம் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கிற்கான தொடருந்து சேவை தொடர்பில் தொடருந்து திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றினை வெளியிட்டுள்ளது. வடக்கு மாகாண தொடருந்து போக்குவரத்து இன்று வியாழக்கிழமை தொடக்கம் ஒரு வாரத்திற்கு பகுதியளவில் தடைப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண தொடருந்து தண்டவாளங்களை சீர் செய்யும் நடவடிக்கையும் வடக்கு தொடருந்து மார்க்கத்தை தரமுயர்த்தல் செயற்பாடுகளும் இந்த ஒரு வார கால பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த பணிகள் முற்பகல் 10:15 மணி தொடக்கம் பிற்பகல் 2 மணி வரை முன்னெடுக்கப்படும். இதனால் இந்த நேரத்தில் தொடருந்து போக்குவரத்து இடைநிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த வாரம் வடக்குக்கான தொடருந்துகளில் உறங்கும் பெட்டிகளை இணைப்பதற்கு எதிர்பார்க்கவில்லை என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேகர தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக குளிரூட்டப்பட்ட சொகுசு ஆசனங்களுடனான பெட்டிகளை இணைக்கவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என பிரசன்ன குணசேன குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் சிவஞானம் ஸ்ரீதரனின் கேள்விக்கு பதிலளிக்க போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு உட்பட நாடு முழுவதும் உள்ள பல்வேறு பகுதிகளில் நெடுஞ்சாலைகளிலும் வீதிகளிலும் பாதுகாப்பு கேமரா அமைப்புகளை நிறுவுவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதற்கு தேவையான கேமராக்களின் எண்ணிக்கை மற்றும் அதற்கான செலவு குறித்து கலந்துரையாடப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். பாதாள உலக குற்றவாளிகள் உட்பட பல்வேறு சந்தேக நபர்களை பிடிக்க பாதுகாப்பு கேமராக்கள் பெருமளவில் உதவியுள்ளன. மேலும் இந்த கேமரா அமைப்பு பல சந்தேக நபர்களை பிடிப்பதை இலகுவாக்கியுள்ளதாக செய்தி தொடர்பாளர் கூறினார். மாகாண மட்டத்தில் இந்த பாதுகாப்பு கேமரா அமைப்பை செயற்படுத்துவது மற்றும் மேற்கு, வடமேற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களை அடிப்படையாக கொண்டு அவற்றை செயற்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நாடு முழுவதும் இந்த கேமரா அமைப்பை செயற்படுத்துவதே இதன் நோக்கமாகும். இஷாரா செவ்வந்திக்கு உதவி வழங்கியமை தொடர்பாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் 2 விசேட குழுக்கள் வடக்கு மாகாணத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. இஷாரா நாட்டில் தலைமறைவாக இருக்கவும் தப்பிச் செல்லவும் உதவியமை குறித்து மொத்தம் 4 விசாரணை குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இஷாராவை இந்தியாவிற்கு அனுப்பியதாக கூறப்படும் ஆனந்தன் என்பவரின் வீட்டிலிருந்து துப்பாக்கிகளும் ரவைகளும் மீட்கப்பட்ட சம்பவத்தில் வவுனியாவைச் சேர்ந்த 45 வயது வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவரிடமிருந்து ஆயுதங்கள் எவ்வாறு கிடைத்தன என்பது இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இஷாராவிற்கு உதவி வழங்கியமை தொடர்பாக இதுவரை 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் 7 பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 3 பேர் நீதிமன்ற உத்தரவின்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் வாராந்திர ஏலத்தில் சராசரி தேங்காய் விலைகள் தொடர்ந்து மூன்றாவது வாரமாக 5% சரிந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயம் தெங்கு அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி 1000 தேங்காய்களின் சராசரி விலை 1,28,060 ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச அல்லது குறைந்தபட்ச விலை குறிப்பிடப்படவில்லை. அத்துடன் 250 கிலோ கொப்பரை 1,15,000 முதல் 1,32,500 ரூபாய் வரை உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் இடைத்தரகர்கள் லாபம் ஈட்டுவதனூடாகவே தேங்காய்க்கான விலை அதிகரித்துள்ளதாக தெங்கு உற்பத்தி சபை தெரிவித்துள்ளது. அதன்படி ஏலத்தில் 134 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்படும் தேங்காய் ஒன்றை 180 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனூடாக இடைத்தரகர்கள் 40 முதல் 50 ரூபாய் வரை லாபம் ஈட்டுவதாக தெங்கு உற்பத்தி சபை குறிப்பிட்டுள்ளது. தேங்காய்க்கான நிர்ணய விலை அறிவிக்காமையும் விலை அதிகரிப்புக்கு காரணம் என அந்த சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். தேங்காய் உற்பத்தி அதிகரித்துள்ள நிலையில் நுகர்வோருக்கு அதன் பலனை அடையும் வகையில் விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இஷாரா செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணி கைது. தமிழர் பகுதியில் சோகம், வெளிநாடு செல்ல இருந்த இளைஞன் சடலமாக மீட்பு. இரவில் இரத்த பரிசோதனை அவசியம், வீட்டுக்கு வரும் சுகாதார அதிகாரிகளுக்கு ஒத்துழைக்க கோரிக்கை. யாழ் கொழும்பு தொடருந்து சேவை மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் இனி எவரும் தப்ப முடியாது, நாடு முழுவதும் தீவிர கண்காணிப்பு. செவ்வந்திக்கு உதவிய முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் 2 விசேட குழுக்கள் விசாரணை. தேங்காய் விலை தொடர்பில் வெளியான தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.